மகாமுனிவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பரிபூர்ண ஆன்மாக்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
செந்தூரின் அலை ஓசை சங்கீதம் சென்றவர்க்கு விளங்கிடும் திருக்கோலம். செந்தூரின் அலை ஓசை சங்கீதம். திருச்செந்தூர் பாப்பா, திருச்செந்தூர், திருச்செந்தூர்,
திருச்செந்தூர் வாங்க, திருச்செந்தூர் பக்தர்.
அந்த முள கோபுரமே அல்லலை தீர்த்து வைக்கும், அங்கு வரும் பக்தருக்கு அருளை பெருக்கி வைக்கும். சொந்தம் என்ன பந்தம் என்ன கந்தன் தாழ் துணை இருக்கும். களலடி பணிந்தவர்க்கு எவ்வாறு வினை இருக்கும். செந்தூரின் அலை ஓசை. என் உடல்நிலையை நல்லாக்கி தரணும், அதுக்கு என்ன காரணம் அப்படி காட்டு வந்தவங்க. திருச்செந்தூரா பராசக்தி பூமாலை கனியனும் கொடுக்கலையே, கொடுத்துட்டியா? உட்காராங்க. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? வர சொல்லுங்க. ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் எல்லைக்குள்ளே சொலமாடசாமி கருப்பசாமி எல்லாருமே இருக்காங்க. அது இன்னும் ஒரு சின்ன பாலமும் கீழே தண்ணியும் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் உங்கள் எல்லையா? அதான் நான் பார்த்தேன். அதை தாண்டி உள்ளுக்கு போனால் ஒரு அம்மன் கோயில் இருக்குது.
ஆ இருக்கு.
பக்கத்தில் சின்ன சின்ன கடைகள் இதெல்லாம் இருக்குது. ஒரு டீ கடை இருக்குது, ஒரு சின்ன சவுளி கடை துணியாக தொங்குது. உங்கள் ஏரியா தானா?
ஆமாம்.
கால் வந்துட்டு வாங்க. வாசமுள்ள உன்னுடைய கட்டுமனையவும் உன்னுடைய ஆன்மாவையும் நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆறேழு ஆண்டுகள், அதாவது ஆறு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வர இந்த அம்மாவை நிரந்தர நோயாளியாகவே உங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கிய.
உண்மைதான் உண்மைதான்.
ஒன்று மனநிலைகள் சரியில்லாமல் போகும், அப்படி இல்லைன்னா உடல்நிலைகள் சரியில்லாமல் போகும், அப்படி இல்லைன்னா பணத்தால் சிக்கல் வரும்.
அது அதான் உண்மை.
இந்த மூணும் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்குது. வீட்டுக்குள்ளே அப்படி முகர்ந்து முகர்ந்து பார்த்தேன். ஒரு பூஜை அறையில் ஒரு சின்ன மைட்டப்பா கிடக்கு. எங்கேயும் கோயிலில் கொடுத்த மைட்டப்பாவா?
கண்ணுமை வைக்கிறது மாதிரி ஒரு டப்பா கிடக்கு.
குலசைக்கு மட்டும் தான் போவோம்.
ஆ, குலசைனானது முத்தாரம்மன் கோயில்.
குலசைக்கு தான் போவோம். குலசை முத்தாரம்மன்.
ஒரு மைட்டப்பா கிடக்கு. அது எப்படி வந்துச்சு, அது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்.
தெரியல சாமி.
அதனால் சரியாக ஏழு வருஷ காலத்தில் உங்களுக்கு கிரகங்களும் சரியில்லை, கொஞ்சம் செய்வனை வினை கோளாறுகளும் நடந்து குடும்பத்தில் பொல்லாத நஷ்டங்களும் பகைகளும் ஏற்பட்டு உயிர்கண்டம் வரக்கூடிய அளவுக்கு துன்பங்களை இப்பொழுது சுமந்து கொண்டு இருக்கிறாய்.
உண்மை உண்மைதான்
இப்பவும் இந்த அம்மாவுக்கு இடுப்பிலிருந்து கால் வர மரமரப்பும் விளங்காத தன்மையும் நடந்து கொண்டிருக்கும்.
உண்மைதான். நடக்க
மனநிலைகள் தெளிவற்ற சூழ்நிலைகள் இல்லாமல் சரியான உறக்கம் வராமல் புலம்பிக்கிட்டே இருக்கும். இந்த நிலைகளிலிருந்து மாற்றி கொடுத்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். மாதம் இந்த நிலைகளை மாற்றித்தரேன். மூன்று முறை என்னைய பார்க்க வரணும். என்ன
ஆ சரி.
மூன்று முறை ஏன் பார்க்க வரணும் அப்படின்னு கேள்வி கேட்காண்டமா? என்னடா பிள்ளை நீ எல்லாம் இன்னைக்கு என்ன செய்திங்கிறத சொல்லிட்டோம்.
ஆ சரி.
இன்னும் மூன்று முறை வருகிற பொழுது எதிர்பார்க்காம ஒரு சக்தி தோன்றி அவளுக்கு மருந்தை கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கும்.
ஆ சரி.
அப்பொழுது அவளை குணமாக்கிடலாம். அந்த மூன்று முறையும் அந்த கால அவகாசம் இருக்குன்னு அர்த்தம். தொடர்ந்து கூட்டுவா, வெற்றியாக்கி தரேன்.
கண்டிப்பாக.
இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. பக்கத்தில் வாமா, இன்னையிலிருந்து துன்பம் தீரும். வாடா தம்பி. ஆ, வெற்றி அடைந்து கொள். அதே செந்தூர் எல்லை தலைவன் தலைவி கணவன் மனைவி வாங்க.
ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, திரும்ப பேசுகிறீங்களா? எனக்கு
என்ன
ஒரு சின்ன
யாருக்கலாம் யாருக்கலாம்? ஆ
ஒரு பேச பேசுறது
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணு மூடு, நிம்மதியாக இருக்கணும். ஒருவரோடு உலகம் முடியவில்லை, நிம்மதியாக இரு. அடுத்த வண்டியில் ஏறிக்கிடோண்டா, உட்காரு. கணவன் மனைவி என்ன வேணும் என்ன கேளு. இசக்கி அம்மன் தெய்வம் எங்கேயாவது இருக்கா? எங்கே இருக்கு? அப்படியா உங்கள் பக்கத்தில் வருதோ? நீங்கள் திருச்செந்தூரா தூத்துக்குடியா? திருச்செந்தூர். உங்கள் இசக்கியம்மா அங்கே இருக்கா, தூத்துக்குடி பக்கத்தில். கால் வந்துட்டு வாங்க. உன் பின்னால் சிகப்பு சேலை கட்டி பிச்சு பூ வச்சு கையில் ஒரு வெட்டியும் வச்சு வந்து பக்கத்தில் நிற்கிறான். அங்கே என்ன வேண்டுதலை பண்ணீங்க?
என் ஆ
பிள்ளை செல்வம் வேணும், குழந்த வேணும்.
அவளுக்கு தொட்டில் புள்ள அடித்து வைப்பதாக வேண்டுதல் பண்ணியிருக்கீங்களா?
வேண்டியிருக்காங்க, அத்தை வேண்டியிருக்காங்க.
அதுதான் மரத்தில் தொட்டில் பிள்ளை சோளவு எல்லாம் போட்டு அப்படி ஆட்டுறது மாதிரி அப்படி வந்து காட்டுற. பொம்பளை பிள்ளை பிறக்கும், ஏற்றுக்கிடுவியா? கால் வந்துட்டு வா போ.
வீடு என்ன ஏரியா சார்? நீங்கள் மொத்தம் இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரம் கட்டிட்டோம். அது நோட்டை பார்த்து இருபத்தோரு கேட்டேன், இருபத்தோரு மூணாயிரம் கட்டிட்டாங்க. அது நோட்டை பார்த்தீங்கன்னா
உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். ஆடு கோழி வெட்டி அருமையான பலி ஓட்டு வில்லி செய்யும் தானம் வைத்து வேந்தனோடு தானும் சேர்ந்து கொடை நடத்துகிற மாடன் ஒருத்தன் தெய்வமாக வந்து இருப்பான். இருக்கானா? உன் குடும்பத்தில் முன்னோர்கள் வெட்ட வேண்டிய கிடாய் பாக்கிய வெட்டாமல் குற்றம் வச்சிருக்காங்க. அது ஒரு குறையாக வந்து நிற்கி தப்பட தப்பட தப்படன்னு மகுடம் ஆடுதாங்க. வேட்டைக்கு போமா அந்த சாமி?
வேட்டைக்கு போவோம், கட்டைக்கு போவோம்.
அந்த சாமிகிட்ட கேட்டேன், பொம்பளை பிள்ளை கொடுக்கியே என் குறைகளை நீக்கலையே, அது எப்போ தீரும்னு கேளு அப்படின்னு சொல்லுது.
இன்னொரு செஞ்சார்.
இந்த வருஷம் செஞ்சுருவீங்களா? கால் வந்துட்டு வாங்க. உன் வயிற்றில் எந்த குறையும் இல்லை. முன்னால் எடுத்த சில ரிப்போர்ட்டுகளை வச்சுக்கிட்டு நீ பயந்துட வேண்டாம், சரியா? இப்போ குழந்தை தோன்றக்கூடிய சக்தியை கொடுத்தாச்சு. பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைப்ப? இசக்கியம்மான்னு பேர் வச்சுக்கோ. ஏன்னா நீ விரும்புகிற தெய்வத்தை தானே வைக்கணும், அதானே நீதி. இந்த அப்படி ஆனந்தமாக ரெண்டாவது ஒரு பையன் பிறப்பான். அப்போ அவனுக்கு சொடல மாடம்னு வைக்கட்டுமான்னு என்கிட்ட நீ கேட்பிய அப்படி நினச்சிட்ட. ஏய் நினச்சே நினைக்கிறியா? மூணாவது ஒரு பையன் பிறப்பான். அவனுக்கு திருச்செந்தூரில் போய் நாங்கள் கும்பிட்டோம், முருகம்னு வைப்போம்னு சொல்லுவேன் நீ. அப்போ எங்களுக்கு மூணு பிள்ளை இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல? மூணு பிள்ளை இருக்குது, கும்பிடு, வெற்றி உண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, குடிக்கவே கூடாது. இந்தா நல்லா இருக்கு. அதே செந்தூர். ஆ ஏய் உங்களுக்கு திருச்செந்தூரா? திருச்செந்தூரா திருச்செந்தூர் ரோடா? திருச்செந்தூர் ரோடு எங்கண்ணே? தெந்தூர் பேர் வவ்வாலா தொங்குது உங்கள் ஊரில். அந்த ஊரா? மரத்தில் வவ்வாலா தொங்குமே, தொங்குதான். கால் வந்துட்டுவாங்க. தலைகீழ தொங்குதியா? பின்ன வவ்வா நேரமாக தொங்கு அப்படி கேட்க வேண்டாமோ? நான் சொன்னால் எது எடுத்தாலும் ஓமான்றது என்ன?
இடது பக்கம் பார்த்தா நதி, வலது பக்கம் பார்த்தா ஊர். அந்த ஊருக்குள்ளே லாஸ்ட்டில் போனால் இடது பக்கத்தில் வரும் உங்கள் வீடு. சரிண்ணா? அதானே உங்கள் எல்லை. ஒரு வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே சொலமாட சாமி, அந்த சாமி இந்த சாமின்னு வச்சு கும்பிட்றாங்களா, அது யார்?
நாங்கள் தான் உச்சிமாலை வச்சு கும்பிடுறோம்.
அப்படியா? அதில் மாடசாமி இருக்காரா?
மாடசாமி
நான் சொல்ல ஒரு காம்பவுண்டுக்குள்ளே சொலமாட சாமி வச்சு கும்பிட்றாங்க. கால் வந்துட்டு வரலாம். உங்கள் வீட்டு பத்திரமெல்லாம் எங்கப்பா இருக்குது?
வீட்டு பக்கத்தில் தாத்தா தான்
தாத்தா கிட்ட
தாத்தா தாத்தா பண்ணதாக இருக்குது. ஆனால் ஊரில் தான் இப்படி ரொம்ப வேண்டப்பட்டவங்க கொடுத்து வச்சுருக்காங்க.
ஏன் அங்கே போய் கொடுத்து வச்சேன்?
அவர் அந்த நேரத்தில் இந்த உடம்பு இதாக இருந்தது, பட்டாவாக கொடுத்ததில்ல. அப்போ ஒரு நம்பிக்கையின் பேரில் ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து வச்சாங்க.
அது என்னைக்கு கிடைக்கும்? கையில் கிடைக்குமா?
அது கிடைக்கிறது
அதை வாங்கணும்ல. அடுத்த பிழைப்பை எப்படி பார்க்குறது? உண்மையா இல்லையா? எங்கேயாவது போய் குறி கேட்கறதுக்கோ சாதகம் பார்க்கறதுக்கோ போனால் உங்களுக்கு சரியாக தொடங்காத.
அதான் ஐயா பார்க்க உண்மை
உண்மையா? ஆனால் இங்கே அப்படி கிடையாது, தெரியுமில்ல? மூடி வச்ச பத்திரத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்துருவேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, மூன்று பிறவி, மூன்று தலைமுறை. ரெண்டாவது தலைமுறை அப்பங்காலம். உங்கள் அப்பாவுடைய காலத்தில் உங்கள் தெய்வத்தை வணங்குறதுக்கு இடுகாடு பக்கத்தில் மனிதனை புதைச்ச இடத்துல கும்பிட்டாங்களா?
அந்த காலத்தில் நடந்திருக்கலாம், தெரியாது.
கல்லறை பக்கம், அதாவது இந்த படையல் போட்டு கும்பிட்றது, அந்த பண்பு நடந்திருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
சரி, வீட்டில் கடை வச்சுருக்கோம். மேற்கொண்டு குடும்பத்திலும் பிரச்சனை மேலே பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்.
பண கஷ்டத்தை தீர்த்து தாரேன்.
சரி,
குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை குறைவு, மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும்.
நிறைய நடக்கும்
புரியுதா? வாழ வந்தவர்களால் பிரச்சனை நடக்கும். இதை நீ பேச ஆரம்பிச்சனா நீங்களே ஒவ்வொரு இடத்துல தனித்தனியாக போய் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஒன்னே முக்கால் ஆண்டுகள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். தேவையில்லாதவர்கள்லாம் வந்து ஐடியா கொடுத்து உங்கள் குடும்பத்தை குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நடக்கு. இதுக்கு கிரகம் காரணமாக செய்வன கோளாறு காரணமாங்கிறது உங்கள் சந்தேகம் உள்ளத்தில் ஓடுது. நிச்சயமாக உண்டு, நடந்தது உண்மை. அது எங்கே அப்படின்னு கேட்டேன். பழைய காலத்து சுண்ணாம்பு அரைப்பாங்கல்லப்பா, சுண்ணாம்பு தயாரிக்கிற இடம் எங்கே இருக்கா?
நம்ம பக்கம் இல்லை.
அந்த பக்கத்தில் இருந்து தான் தொழிலாளிகள் தோன்றியிருக்காங்க.
அந்த நேரத்தில் இருக்கிற எங்களுக்கு
அதனால் அங்கே என்ன பகவானே நீங்கள் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? ஆமாம், செய்வினை சொந்தமான கோளாறுகளால் உங்கள் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்பவும் உங்கள் குடும்பம் இரண்டு பிரிவாக பிரியதுக்கு சரியான சூழ்நிலைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த பிரிவுகளை மாற்றி தாரேன். இருக்கிற கஷ்டங்களை, பண கஷ்டங்களையும் கடன்களையும் தீர்த்து தொழிலை ஊக்கமாக ஆக்கி தாரேன். உங்கள் பத்திரத்தை மீட்டிடுவோம். சரா கால் வந்துட்டுவோம். ஆத்தா ஒரு பறவை குஞ்சு கேட்கிறாடா. யாரு? ஐயோ பாவம், அவருக்கு ஒரு சேரை தூக்கி கொடுங்க, உட்காரட்டும். ஒரு சேர் எடுத்து கொடு, கீழே உட்கார முடியாது, உட்கார சொல்லு. அதனால் வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
நீ நல்லபடியாக வச்சா சரியா.
சந்தோஷமாக எல்லாம் நடக்கும். இந்தாப்பா புண்ணியமாக இருந்துக்கா, எல்லா நன்மையும் நடக்கும். மும்முறை என்னை பார்ப்பாயாக, நன்மையே விளைய வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ராம்நாடு
ராம்நாடு பத்து பேர் வாங்க. ராம்நாடு.
மகனே அருகினில் இருப்பாயடா. பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? தொழில் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. வாப்பா, என்ன தொழில்பா பார்க்குற? மாட்டிக்கிட்டாரடி மயில கால கால் வந்துட்டு வரலாம். உன் பேர் என்ன பேருமா? பூமிகா. ஆ என்ன விஷயம்? ஆ கொண்டா வேணும். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம். பக்கத்தில் வாங்க. என்ன இந்த பாட்டை போய் நான் பாடிட்டேன் திடீர்னு? ஏன் தெரியாதா? இந்த பாட்டு மகாகவி காளிதாசுக்காக எழுதப்பட்ட பாடல். மகாகவி காளிதாஸ் ஆயிரமாக காலத்தில் வாழ்ந்தாலும் ஆரம்ப காலத்தில் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தவர். ஆடுகளை மேய்த்து ஆத்தா பத்திரகாளியை வணங்கி மகத்துவமான வரத்தை பெற்று உலகமே போற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர். அதனால் நீங்கள் இப்போ நினைச்சிக்கிட்டு இருக்கிய, ஆடு வளர்த்து பிழைச்சிக்கிட்டு இருக்கிய. அதனால தான் அடையாளமாக அந்த பாட்டை பாடினேன். புரியுதா? கால் வந்துட்டு வாங்க.
ஊருக்கு கதை சொல்வோன் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே. என்ன மகனே வேணும்?
பட்டி ரொம்ப சேதமாக இருக்குது.
நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? ஒன்று ரெண்டு மூணு. உங்கள் எல்லையிலிருந்து கிழக்கு திசையை நோக்கி போனோம்னா பழைய காலத்து கிணறு இருக்குது. உங்கள் எல்லையிலிருந்து கிழக்கு திசையை நோக்கி போனால் பழைய காலத்து கிணறு இருக்குது. இப்போ ஒன்றே கால் ஆண்டுகள், அதில் உள்ளுக்குள்ளே பார்த்தா ஒம்பது மாதங்கள். இந்த ஒம்பது மாதங்களில் நிறைய உயிர் சேதங்கள், உங்களுக்கு தங்காத சூழ்நிலைகள், பிரத்தியாரால இடைஞ்சல்கள், இவை அனைத்தும் உன்னுடைய நடந்துக்கிட்டு இருக்கு உன்னுடைய பட்டிக்குள்ளே. இவைகளுக்கு காரணம் யாரும் பிளான் போட்டு எதுவும் பண்ணுறாங்களா, அல்லது இயல்பாக இந்த இடம் சரியில்லாமல் அப்படி எதுவும் தப்பு நடக்கா, இது என்னன்னு எங்களுக்கு தெரியணும். அப்படி சேதம் வராமல் சாமி எங்களை காப்பாற்றணும். நைட்டில் சில சமயத்தில் கை காலெல்லாம் கழுவிட்டு அம்மாவை நினச்சி கும்பிட்டுட்டு படுக்க போகிற இடத்துல எங்களுக்கு தெய்வ அறிகுறி தோன்றும். அந்த அறிகுறி நல்லா இருந்துச்சுன்னா நாளைய விழிப்பு நல்லா இருக்கும். ஆனால் இப்போ சில காலங்கள் அந்த அறிகுறியும் அந்த தெய்வ சங்கல்ப சகுனங்களும் எங்களுக்கு தெரிய மாட்டுக்கு. அதனுடைய காரணத்தால் ஏதோ ஒரு தடைகள் நடந்திருக்கு, தெய்வம் பேசாமல் இருக்கு, யாரோ மாறுபாடு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய மன அலைகளுக்குள்ளே இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. என்ன ராமசாமி உங்கள் பேராக வருது? உன் பேர் என்ன பேருடா?
சேதம்
நான் சொல்கிற பேர் உனக்கு எதுவும் தெரியுதாடா?
ம் தெரியல சார்.
ம் சரி, ஓகே, தெரியும். உங்கள் இடத்துக்குள்ளே வந்து சில தடைகளும் சில தவறான மாந்திரிகம் சம்பந்தமான பொருள்களும் உள்ள கிடக்கு. அதை நீக்கி உயிர்கண்டமில்லாமல் ஆக்கித்தாரேன். வேறு என்ன வேணும்?
வீடு
இந்தா வெற்றி மாலை கொடுப்பான். வேறு என்னப்பா வேணும்?
பட்டி நல்லா
நல்லா வச்சு தரேன். இந்தா மகாசக்தி அம்மா கொஞ்சம் வந்துரு. இந்தா கோடியாக பணம் சேரும். இந்தா மகனே, வெற்றியடைந்து என்னாலும் ஆனந்தமாக இருப்பாயாக.
எல்லாம் கேட்டுட்டு அந்த பிள்ளையை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கலையேடா.
எனக்கு நல்லா படிப்பறிவு கொடுக்கணும்.
சரி, ஓகே, நல்லா வந்துடுவாங்க.
படிக்க மாட்டேங்கிறாங்க.
அறிவை கொடு, புத்தியை கொடுன்னு மகாகவி காளிதாஸ் கேட்டார். அதை நம்ம கொடுத்துருவோம். இந்தா படித்து முன்னேறிவாங்க. வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு பகுதி கால் வந்துட்டு வரலாம். எண்ணிலாரும் தவத்தோன் எம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பாய்ந்து புண்ணிலாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தாலென புகுதலோடும். ஏய், நீ என்ன கேட்டேன்னு எனக்கு தெரியாத? நானும் ராம்நாடு தானே, எந்திக்கட்டுமா? அண்ணா வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கேளா? என்னென்ன வேணும்?
குடும்பத்தில் பிரச்சனையால் கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகளுக்கு பிரச்சனை.
யாருக்கெல்லாம்? பிள்ளை எங்கே இருக்குது?
பிள்ளை உள்ளூரில் தான் பக்கத்தில் இருக்காங்க.
பேர் என்ன பேர்?
செல்வி, மகன் முத்துக்குமார், மகன் முத்துக்குமார்.
எனக்கு பிள்ளை ஆ எனக்கு பிள்ளையை பற்றி மட்டும்தான் சொல்ல முடியும், உங்களை பற்றி சொல்கிறதுக்கு முடியலை. என்ன செய்கிறது?
எங்கள் எங்கள் வாழ்க்கையும் புரிஞ்சு
எண்ணிலாரும் தவத்தோனி எம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பாய்ந்து. தவம் தாங்கிய முனிவர் சொன்ன சொல்லு எப்படி இருந்துச்சான்? ஆறாத புண்ணில் தீயை கொண்டு சொருவுனது மாதிரி இருந்துச்சான். அதை மாதிரி பிள்ளையனுடைய வார்த்தை, மகனுடைய வார்த்தை, மனைவியுடைய வார்த்தை, யாருடைய வார்த்தை?
மனைவி
மகனின் வார்த்தை, மனைவியின் வார்த்தை. புண்ணிலாம் கனல் நுழைந்தாலென புவியில் புகுதலோடும். புண்ணில் தீக்குச்சியை கொண்டு போய் நெருப்போட சொருவுனது மாதிரி உன் நெஞ்சில் புகுந்து இந்த வாழ்க்கையே ஒரு சில நாள் வர பார்ப்போம், இவங்க ஒத்து வந்தால் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஒன்று எங்கேயாவது வீட்டை விட்டு வெளியேறணும், அப்படி இல்லையா இவங்களுக்கே சம்மந்தப்படாத இடத்துல நம்ம உயிரை விட்டுறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
கால் வந்துட்டு வா. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழுவகையும் புரிந்து கொண்டான். காசும் பணமும் தான் அந்த உலகம். ஆசை பாசங்கிறதெல்லாம் பொய்.
ஆமாம்,
புரியுதா? ஆசை பாசம்லாம் பொய். உடம்புல வலிமையும் தெம்பும் இருந்து இவன் உழைச்சி இந்த வாழ்க்கையை சரியாக்குறத வர என் அத்தான், என் ராசா, என் அப்பா, நீ தான் என் கடவுள் அப்படின்லாம் சொன்னாவ.
கரெக்ட்.
இன்றைக்கி எல்லாம் செட்டில் ஆயாச்சு. இருக்க இருந்தால் இல்லைன்னா திண்ணையில் படுத்து தூக்கிட்டு போட.
உண்மைதான் உண்மைதான். வெளிநாட்டில் எல்லாம் சொல்கிறாங்க, எப்போ நீ போ கரெக்டாக
எத்தனை ஹோட்டல் இருக்கு அங்கே போய் சாப்பிடு.
இப்படியெல்லாம் நிலைமை கொண்டு வந்து விட்டுருச்சு.
ஆமாம்
இந்த நிலைமை வந்து கிரகமாக வேற யாரும் கோளாறு பண்ணி பிரிஞ்சிட்டா, என் பொண்டாட்டி அப்படி இருக்க மாட்டாளா, உத்தமிலா, அவள் அப்படி மாற மாட்டாளே. சின்ன வயசில் வச்ச பாசம் பிள்ளைக்கு அறிவை மயக்கிடுது. அவள் உண்மையிலேயே செய்வனை வச்சு மாறலை, அவள் புத்தி மாறி போச்சு. மகன் பிரத்தியாறு சொல்லு கேட்டு உன்னை குற்றவாளி ஆக்கிட்டான். நீ உழைச்ச முதலாம் இப்போ பிடுங்கிட்டு அடுத்த செலவுக்கு என்ன செய்வோங்கிற கேள்விக்குறியோடு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம், சொத்தை ஏமாற்றி வாங்கிட்டாங்க.
கால் வந்துட்டு வா, எல்லாம் கருப்பசாமி காப்பாற்றுவான். திக்கற்றவனுக்கு தெய்வம் தானே துணை. உண்மையா இல்லையா? கொஞ்ச நேரம் என்னையை நினச்சி கும்பிடுப்பா மனசுக்குள்ள. எல்லாரையும் மறந்துரு, என்னையை மட்டும் நினை. எல்லாரையும் மறந்துரு, என்னையை மட்டும் நினச்சிக்கோ. அப்பா பகவானே கருப்பசாமி. இந்தாப்பா, முப்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள உன் மனைவியுடைய மனசு மாறும், குடும்பம் ஒன்று சேரும். அதற்கு முன்னால் உங்கள் பத்திரம் இன்னொருத்தங்கிட்ட அடமானமாக்கி பணம் ஆகும். அதை தடுத்து நான் நிறுத்துவேன். நீ கையெழுத்து போடணுங்கிற ஒரு நிலைமை அங்கே வரும். உன்னைய இழுப்பாங்க. என்கிட்ட கேட்காம நீ போட்டனா எல்லாம் இழந்து போயிடுவேன்.
சரி.
அத்தனை வரையும் மடக்கி தரேன். நல்லா இரு, போ, வெற்றி அடைஞ்சு வா. கருப்பசாமிக்கு என்னடா கையில் என்னடா வச்சிருக்கிறே?
சாமி, என் மேலே பொய்யான ஒரு பொய்யான ஒரு வழக்கை போட்டு எனக்கு வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் இளையபுரம் சாமி.
எந்த ஊர் உனக்கு? காலில் வந்துட்டு வா.